வணக்கம் அன்பர்களே, நாங்கள் இந்த வீடியோ ஊடாக திருக்கேதீஸ்வரம் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். திருக்கேதீஸ்வரம் கோயிலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த திருக்கேதீஸ்வரம் என்ற பேரை பற்றி ஒருக்கா பார்ப்போம். அதாவது வந்து ஒரு சின்ன தெளிவு. ஒரு சிலர் வந்து என்ன செய்யணும் என்றால் திருக்கேதீச்சரம் என்றும், ஒரு சிலர் வந்து திருக்கேதீஸ்வரம் என்றும் இந்த கோயிலை அழைக்கின்றனர். இந்த கோயிலை பற்றி சொல்ல போனால் கேது வழிபட்ட தலம் என்றதால தான் இதை வந்து திருக்கேதீஸ்வரம் என்று அழைப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனுடைய அமைவிடம் பற்றி பார்ப்போமேயானால் mannar மாவட்டத்தில் உள்ள சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகரமான மாதோட்டத்தில் வந்து இந்த கோயில் அமைந்திருக்கிறதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மாதோட்டம் இந்த பேரை நாங்கள் எங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து, யாழ்ப்பாண பக்கமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து நாங்கள் திருக்கேதீஸ்வரம் போய்க்க ஒரு பேர் பலகை maanthai என்கின்ற பேர் பலகை பதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த maanthai என்கின்ற பேர் பலகையை தாண்டி நாங்கள் வர்ற முதலாவது சந்தி வந்து இந்த திருக்கேதீஸ்வர கோயிலுக்கு போகிற ஒரு வாசல் இருக்கின்றது. பாதையில் வந்து ஒரு பக்கமாக கிறிஸ்தவ தேவாலயம், மற்ற பக்கமாக என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு புத்த கோயிலுக்கான பேர் பலகை பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பேர் பலகையில் வந்து மாதோட்டம் என்கின்ற பேர் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை தாண்டி மாதோட்டம் என்ற பேர் வழக்கத்தில் இருப்பதாக எனக்கு தெரியல. இந்த கோயில் மீது எழுந்த பதிகங்கள் ஊடாக இந்த பேரை வந்து மீண்டும் மீண்டும் உச்சரிக்கக்கூடிய மாதிரி மக்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் எனக்கு தெரிந்த வரைக்கும் உண்மையாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இதை பற்றி பெரிய ஆராய்ச்சிக்கு போகையில், ஆனால் அந்த இடத்துல வந்து மாதோட்டம் என்ற பெயர் வந்து அந்த ஒரே ஒரு பெயர் பலகையில் மட்டும்தான் என்னால் காணக்கூடிய மாதிரி இருந்தால் சில நேரம் நான் கவனிக்காமல் கூட இருந்திருக்கலாம். சரி, இப்போ மாதோட்டம் என்ற பேர் ஏன் வந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். சூரபத்மனின் மனைவியின் பேரனார்வான் இந்த துவட்டா. இந்த துவட்டா அவருக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் பிள்ளை பேருன்றது இல்லையா. அப்போ பிள்ளை பேர் இல்லாதால என்ன செய்யறான்னு சொன்னால் திருக்கேஸ்வர பெருமானை கும்பிட்டு அந்த கோயிலுக்குரிய பாலாவி தீர்த்தம், அந்த கோயிலுக்குரிய தீர்த்தத்துக்கு பேர் வந்து பாலாவி தீர்த்தம். அந்த பாலாவி தீர்த்தத்தில் நீராடி திருக்கேஸ்வர பெருமானை அருளால், திருக்கேஸ்வர பெருமானை வழிபட்டதால் அவற்றை அருளால் வந்து என்ன நடக்குன்னு சொன்னால் பிள்ளை பேரு பெறுகின்றார். பின்னர் என்ன செய்யறான்னு சொன்னால் அவ்விடத்தை பெருநகராக்குகின்றார். துவட்டாவால் உருவாக்கப்பட்ட நகரம் என்பதாலும் அது ஒரு பெரிய நகரம் என்பதாலும் மா துவட்டா என்று இந்த இடத்துக்கு வந்து பேர் வந்தது. இந்த மா துவட்டா என்ற பேர் தான் இப்போ மாதோட்டம் என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடுகின்ற பேராக காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது பாலாவி தீர்த்தம். இந்த பாலாவி தீர்த்தத்தை பற்றி பதிகங்கள் பாடப்பெற்றிருக்கின்றன. திருக்கேதீச்சரம் பற்றி பாடப்பெற்ற பாடல்கள் பதிகங்களில் வந்து இந்த பாலாவி தீர்த்தத்தை பற்றியும் குறிப்பிடப்படுகின்றது. முக்கியத்துவமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த பாலாவி தீர்த்தத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதுவட்டா வந்து நீராடி அவருக்கு வந்து பிள்ளை பேர் கிடைத்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது போலவே இந்த தீர்த்தத்துக்குள்ள இன்னொரு மகிமை என்னன்னு சொல்லி சொன்னால் பிரம்மகஸ்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் என்கின்ற தோஷத்தை இந்த பாலாவி தீர்த்தத்தில் நீராடி கழிக்கலாம், இல்லாமல் ஆக்கலாம்னு சொல்லப்படுகின்றது. இது ஒரு ஐதீகமாக காணப்படுகின்றது. பாலாவி தீர்த்தத்தில் நீராடி இறுதிக்கடன் புரிவோர்க்கு புண்ணியம் கிட்டும் என்று சொல்லியும் ஒரு ஐதீகம் இங்கு காணப்படுகின்றது. ஆனால் இப்போது அந்த சாம்ப கரைக்கிற மாதிரி நிகழ்வு இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு விடயம் இடம்பெற மாதிரி இப்போ அங்கே காணப்படையில. ஆனால் இப்படி ஒரு வரலாறு இந்த பாலாவி தீர்த்தத்துக்கு இருக்குது.
நாங்கள் இப்பொழுது mannar maanthai பகுதியில் உள்ள மாதோட்ட நகரில் அமைந்திருக்கின்ற திருக்கேதீச்சரத்தின் புண்ணிய தீர்த்தக்கரை என்று சொல்லப்படுகிற உலக புகழ் பெற்ற பாலாவி தீர்த்தக்கரையில் நீராடி கொண்டிருக்கின்றோம். எனக்கு என்ன ஞாபகம் வருதுண்டா, அந்த நத்தார்படை ஞானன் பசு என்கின்ற தேவார பாடல கடைசி வரை பாலாவியின் தீர்த்த கரை மேல் என்கின்ற வசனம் இன்று எனக்கு சிறு வயதில் தரம் ஒன்று ரெண்டுகள்
பாலாவியின் கரைமேல் திருமலையால் திருக்கேதீஸ்வரத்தானே.
இந்த தேவாரம் பாடமாக்குறதுக்கு நான் ஆசிரியர் அடி வாங்கினது, திரும்ப திரும்ப பாடம் வாங்கினது இப்பவும் ஞாபகம் இருக்கு. அந்த தேவாரம் எழுதாம வகுப்பு கோழியில போனது.
அப்ப திருஞான சம்பந்தர் அப்பெல்லாம் எந்த நூற்றாண்டோட சம்பந்தப்பட்டார்களா இருக்கணும்?
சம்பந்தருடைய காலம் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுக்கு உட்பட்ட காலத்துல, கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டுகளில் சம்பந்தருடைய காலப்பகுதியில் பாடப்பட்டது.
அதான் கிறிஸ்துவுக்கு பின்.
அதுக்கும் சொல்லினும் சம்பந்தர் எல்லா ஈஸ்வரங்களையும் வழிபட்டு வருது கொண்ட பொழுது ஈழத்தில் வர முடியாது, ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு அங்கிருந்துதான் இந்த பாடலை ஞான கண்ணால் பார்த்து பாடினார் என்று சொல்லப்படுகிறது.
அதுல ஆனா அதுல வந்து ஞானக்கனால பார்த்தாலும் இந்த இடத்தின் அமைவிடம் எப்படி இருக்கும்ன்றதையும் அவர் அந்த பாட்டுல வந்து குறிப்பிடுறார். இந்த இடம் வந்து எப்படி இருக்கு. அதே மாதிரி இந்த பாலாவில வந்து எப்படி சொல்லிடணும்னு சொல்லி சொன்னா, இறந்தாக்கள் சாம்பலை கரைச்சி நீராடுறது புண்ணியம்னு சொல்லினோம். ஆனா இப்ப அந்த வளமுறை இருக்கு, அந்த அந்த அது அந்த வழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா முன்னொரு காலத்துல இங்க வந்து சாம்பலை கரைச்சிட்டு நீராடி இருக்கிறோம். அதே மாதிரி சகல விதமான தோஷங்கள் நீங்கம்னு சொல்லினோம்.
அது என்னென்று சொன்னா, நாங்கள் பிறந்ததுலேருந்து தீக்கடன் நீர்க்கடன், அந்த இந்து மதத்தை பின்பற்றவர்கள் அந்த மதக்கிழமையில ஒரு மனிதர் பிறந்து வளர்ந்தா அவர் பிறந்த இறக்கும் வரைக்கும் அவரை எரிச்சு எரிச்ச சாம்பலை கொண்டு வந்து கரைத்து விட்டால் அவருடைய நீர் அவருடைய அந்த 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 முறை இப்ப மாறப்பட்டு தனியே நீராடுவதற்கு இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள்.
ஆனா என்னன்னா, இந்த கோயில் இந்த வரலாறு உண்மையான இது வந்து இப்ப நாங்கள் பாக்குற கோயில் வந்து பிறகு நிர்மாணம் செய்யப்பட்ட கோயில், நாங்க திருப்பி கட்டின கோயில்னா நாங்க பாக்குற கோயில். ஆனா உண்மையான கோயில் வந்து இதுல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த கோயில் கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில்.
ஓ நீங்க சொல்ற சரி. ஏன்னு சொன்னா இந்த கேச்சரத்துல நான் போன முறை வந்து பாளையத்தை பார்த்த இடத்துல மூலஸ்தானத்துல இருக்கிற சிவலிங்கம் ஒன்று இருக்குது. ஆனா அதுக்கு பின்பக்கத்தால மிக அகண்டமான ஒரு சிவலிங்கம் ஒன்று தோண்டி எடுத்த சோழர் காலத்துக்குரிய தோண்டி எடுத்துன்னு சொல்றீங்க. அப்ப அந்த ஆலயம் எதுல இருந்துன்னு சொல்றீங்க?
அந்த அந்த ஆலயம் வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருந்ததாகவும் அதை வந்து ஆறுமுக நாவலர் வந்து கண்டெடுத்ததாகவும் சொல்லப்படுது. அந்த ஆறுமுக நாவலர் கண்டவன் எப்படி சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு தேன் பொந்தோட்ட கண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. தேன் பொந்தோட்ட நான் கண்டதாகவும் அதை வந்து சிவலிங்கம் தான் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு பிறகு எடுக்கப்பட்ட சிவலிங்கம் தான் இருக்கு. அதே மாதிரி இப்ப பிறகு அவங்க தேடி கிடைச்ச சிவலிங்கம் தான் அந்த கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிறது. அதே மாதிரி கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற நந்தியோட இருக்கிற அந்த நந்தியும் வந்து சோழர் காலத்துக்குரிய நந்தி.
இப்ப ஏற்று ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிற அந்த நந்தி சொல்.
இப்ப இருக்க நந்தியும் சோழர் காலத்துல
சரி சரி சரி. அப்ப அந்த போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்துல இந்த கோயில் அழிக்கப்பட்ட பிறகு நாவல பெருந்தகையால தான் இந்த அடையாளப்படுத்தப்பட்டு மீண்டும் புனர்நிர்மாணம் செய்யப்படுது.
அடையாளப்படுத்த
அப்ப அழிக்கப்பட்ட கோயில்.
அழிக்கப்பட்ட கோயில். ஆனா அந்த உண்மையான கோயில் வந்து கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டுல இருந்தது. ஆனா கிறிஸ்துவுக்கு பின் 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில இருந்த சம்பந்த சுந்தரர் இந்த பற்றி பாடியிருக்கிறோம்.
அப்ப திருக்கேதீச்சரம் என்ற பேர் ஏன் வந்தது?
இது திருக்கேதீச்சரம், அதாவது கேது வழிபட்ட கோயில். இது திருக்கேதீச்சரம் என்று கேதீஸ்வரம் என்று ரெண்டு விதமா சொல்லப்படுது. கேது வந்து இந்த கோயில்ல வந்து வழிபட்டதாக தான் இங்க அந்த திருக்கேதீஸ்வரம் என்று சொல்லப்படுது.
ஓ ஓ
சரி, நான் மேல போய் காய்ப்போம் என்ன?
ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிற பாலாவி தீர்த்தக்கரையில நீராடிட்டு அப்படியே மதிய பூசை மாணிக்க அந்த பாலாவின் கரையில இருக்கிற மாணிக்க பிள்ளையாரை வழிபட்டுட்டு இப்ப
மாணிக்க பிள்ளையார் கும்பிட்டுட்டு இதுக்கு ஒவ்வொரு ஆக்காக தான் வருவாங்க. ஆர்வத்துல ரெண்டு ரெண்டு பேரா.
அப்படியே நாங்கள் ஆலய மதிய பூசையை நோக்கி ஆலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
சரி வர.
இந்த இரண்டு
ஆனா பயங்கர செழிப்பா இருக்கு என்னடா. ஆனா வெயில், ஆனா இருந்தாலுமே அந்த நிழல் தரக்கூடிய பெரிய பெரிய மரங்கள் இருக்கு, பார்க்கலாம்.
ஓ இது தான் இடத்துக்கு பேரே அந்த காலத்துல மாதோட்ட நன்னகர் என்று தான் சொல்றது.
ம் ம் மாதோட்டம் மாதோட்டமா.
இது ஒரு மாதோட்ட நன்னகர்ன்றது ஒரு நகரமா இருந்திருக்கும் அந்த காலங்கள்ல.
ஆ ஆ ம்
1000 வருடங்களுக்கு முன்னே இந்த ஈழத்திருநாட்டின் மாநகரமா இருந்த இடம் தான் இந்த மாதோட்டம்.
அதே மாதிரி நாங்கள் அடுத்து பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு வேறு என்ன பேர் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது வந்து இந்த கோயிலுக்கு வந்து நாகநாதர் என்ற ஒரு பேர் இருக்குது. அதாவது இந்த பேர் எப்படி வந்ததுன்னு சொல்லி சொன்னால் பழங்குடி இனத்தவர் நாங்கள் சொல்லுவோம் இயக்கர் நாகர்னு சொல்லி எங்களோட பழங்குடி இனத்தவரை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஸோ அவற்றை மரபு வழி பரம்பரைகள்லாம் நாங்கள் என்றும் இப்பொழுது வாழ்கின்ற மக்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது வந்து இந்த கதையில் நாகநாதர் என்ற பேர் எப்படி வந்ததுன்னு சொல்லி சொன்னால் நாகர் என்னும் பழங்குடியின மக்கள் வந்து என்ன செய்யணும் வழிபட்ட தலம் என்றதாலையும் வந்து இதை நாகநாதர் கோவில் என்று சொல்லப்படுகின்றதாக குறிப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று 10ஆம் 11ஆம் நூற்றாண்டுகளில் எப்படி சோழ மன்னர்களால் வந்து எப்படி அழைக்கப்பட்டிருக்கின்றன ராசராசேச்சர மகாதேவன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு பகுதிகளில் வாழ்ந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாராலும் சுந்தரமூர்த்தி நாயனாராலும் போற்றி புகழ்ந்து திருப்பதியங்கள் பாடப்பெற்ற தலமாக இது காணப்படுகின்றது. அதே போன்று திருநாவுக்கரசு சுவாமிகளால் திருத்தாண்டகத்திலும் சேக்கிழார் பெருமானால் பெரிய புராணத்திலும் இத்தலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக வரலாறுகள் சொல்லுகின்றது.
நான் இங்கே தான் இருக்கிறேன்.
இதெல்லாம் வந்து இப்போ புதிய நிதி ஒதுக்கீடுல இதெல்லாம் செய்திருக்கணும். இப்போ வந்து உள்ளுக்குள்ள வந்து ஃபுல்லாக கருங்கல்லால் வந்து செய்திருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் தாங்குமன்ற மாதிரி சொல்லணும்னு சொன்னால் கருங்கல்லை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி உள்ளே இருக்க பில்டிங் வந்து செய்திருக்கணும்னு சொல்லப்படுது. உள்ள அப்படியே வீடியோ எடுக்கல நினைக்கிறேன். பழைய வீடியோக்கள் ஏதாவது இருந்ததுன்னா நான் அதை கொஞ்சம் சேவ் பண்ணி போடுறேன். பாருங்க, மேலாம் வந்து நந்தி சிலை. நந்தி சிலை அதாவது வந்து இது ஒரு sivan கோயில் அல்லது இது ஒரு பெரிய கோயிலாக இருந்திருக்கான வாய்ப்பு எப்படி இருந்திருக்குமெண்டா, அதாவது சோழர்கள் வந்து சாதாரண கோயிலை கட்டல சார். நீங்கள் தஞ்சை பெருங்கோயிலாக இருக்கட்டும், நீங்கள் அங்கே sivan கோயில்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்ட வந்து தான் சவுண்ட் லாங்க. அப்போ அங்கே கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னால் சோழர்கள் வந்து சின்ன கோயில் கட்டல. அதாவது வந்து இந்த நீங்கள் இந்த நந்தியை பாருங்க, இது வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்ட செய்யப்பட்ட நந்தி. இது வந்து அங்கே நான் சொன்ன ஏற்கனவே இருந்த கோயில்ல இருந்து எடுத்து வந்திருக்கோம். ஒரு நந்தி இந்த அளவு சைஸ்ல இருந்திருக்கும்னு சொல்லி சொன்னா அந்த சிவலிங்கம் எந்த சைஸ்ல இருந்திருக்கும்ன்றதை நீங்க யோசிங்க. நான் உள்ள புதிய சிவலிங்கம் வந்து இங்கே இருக்கான்னு நான் பார்த்து நான் அந்த வீடியோ இருந்தால் போகிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் திருக்கேச்சரத்தின் மிச்ச தோட்டங்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். வந்தோடனே ஃபோன் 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 24 மணி நேரம் ஃபோன் பாய்ச்சி கொண்டு. முதல்ல இந்த இடத்துல தான் என்ன சொல்லி சொல்லிச்சுன்னா இதுக்கு நான் சொன்ன சிவலிங்கம் அடுத்ததாக சொல்ல போனால் நான் பயங்கர ஆழமாக இருக்குன்னா இந்த பார்த்த உள்ளே போகிறது சேஃபாக. அப்புறம் இவங்க
அப்போ இதில் தான் அந்த சோழர் காலத்துக்குரிய சிவலிங்கம் தோண்டி எடுக்கப்பட்டது.
இதுதான் ஒரிஜினல் sivan கோயில். என்ன அடிக்கல் இல்லை, இவ்விடத்து தான் கோயில் இருக்கும்னு சொல்லப்படுது.
இவ்வளவுதான் கோயில் இருந்ததா? இருந்து அழிக்கப்பட்டது.
ஓ, இங்கே இருந்த கோயில் தான் அழிக்கப்பட்டுனா சொல்லப்படுது. ஏன்னா தீர்த்தக்கேணி பாருங்க, இங்கே இங்கே இல்லை மட்டும் வருது இல்லை. இப்போ நாங்கள் வரைக்கும் இந்த இல்லை மட்டும் வருது. ஆனால் பயங்கர பள்ளமாக கிடக்கு, அதுக்கு இறங்கி போகலாமோன்றது யோசனை.
இந்த கிடங்கு மயில் இருக்குது. சரி, வாங்க போ.
ஆனால் இதெல்லாம் கிடக்கு பயங்கர ஆழமாக கிடக்கு. இந்த ஆழத்துக்கு
அதுதான் பள்ளம் இல்லாத அவடத்தை போய் பார்ப்போம். நாங்கள் ஒன்றும் பார்க்க இடத்தை பார்க்குறோம். இதில் மயில் இருக்கு, வாங்க.
பழைய sivan கோயில் செருப்போட வச்சு வந்துருக்கிறோம்.
இப்போ கட்டிட்டு வந்தேன்.
இல்லை காவத்து ஆபத்து பெருமுள்ள கிடக்கு.
இப்போ முள்ளுகள் கிடக்கு. இல்லை, அந்த குளிர்மையாக இருக்கு இந்த இது.
இதுல தான் இப்ப அந்த ஆலயம் இருந்திருக்கு என்ன?
சார்ஜி. ம் கவனம் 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 கவனம். ஆனால் பில்டிங் மாதிரி தான் கிடக்குது. இருக்கிற கல்லுகளெல்லாம் பார்த்தா ம் உள்ள ஏற்றிட்டு காலில். ம்
எல்லாம் அப்படியே நில்லுங்க. இப்போ கொஞ்சம் பள்ளம் கூட பள்ளம்.
சும்மா இறங்கி போட்டு வா. நீங்கள் இதுலேயே நில்லுங்க, இதுலேயே நில்லுங்க.
அவ்வளோ வாங்கல அது
இல்லை ஏற இல்லாது.
அவ என்ன போட்டுவா
நீங்கள் காரை எவ்வளோ கிடக்கிற பாருங்க.
அதுக்காக இருக்கிறது இல்லை.
அதுக்கும் தான்
இப்போ வரலாம் வேண்டாமா?
இல்லை, அது மாமா ஏற மாட்டியோ. மதனை ஏறி பாருங்க அக்கா. ஏற மாட்டியோ, இறங்கலாம், ஏற மாட்டியோ.
அங்கே அந்த சிம்பிளாக
ஏறலாமா ஐயா? ஐயா இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா. நீங்கள் இந்த பின்னுக்கு இருக்கிற இந்த இடத்தை பற்றி.
இந்த இடம் தம்பி சரியாக 35 அடி ஆழமான இடம் இந்த இடம். இந்த கிடங்கு இல்லை இல்லை, இது நான் எனக்கு சின்ன வயதாக இருக்கக்குள்ளேயே இப்படி தான் இருந்தது.
முதல்லையா இல்லை இப்போ பிறகுன்றா?
அப்போ எங்கள் தந்தையாரெல்லாம் இதில் வேலை செய்தது என்னென்னா, இதுக்குள்ளே தான் அந்த பழைய காலத்து கோவில் இங்கே இருந்தது.
இதுதான் கோயில் இருந்த இடம்.
இதுதான் கோயில் இருந்த இடம். பிறகு இந்த இதை வெள்ளைக்காரண்ட கவர்மெண்ட்டில் நான் வெள்ளைக்காரண்ட ஆட்சியான காலத்தில் பிறகு இதை எல்லாம் இதிலிருந்து எடுத்து இந்த சிவலிங்கம் அங்கே இப்போ கோயிலில் வச்சிருக்க சிவலிங்கம் எல்லாம் இதுக்குள்ளே இருந்தாராம்.
இதுக்கு அந்த இடத்தம்.
நான் பின்னுக்கு இருக்கிற நாங்கள் பாலாவிலேருந்து பாலாவி தீர்த்தம் எடுத்து ஊற்றுற சிவலிங்கம், அந்த அந்த சிவலிங்கம் இதில் இருந்தால் கழிச்சு அதில் என்னென்னா அது ராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனால் தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லுது.
இதில் என்ன இடத்தம்?
கோயிலில் சுவாமி ஒளி வீதி வரும்போதும் எங்களோட குருக்கள்மார் கட்டியன்னு சொல்கிறதானே, ராசா வருகைக்கு ஒரு கட்டியன்னு சொல்கிறதானே இந்த அப்படின்னு ராவணனால் மண்டோதரியால் வழிபட்ட கேசவ பெருமான், ராஜேந்திர சோழனால் வழிபட்ட கேசவ பெருமான் வீதி உலா வரப்போகிறான்னு கட்டியத்தில் அப்படி சொல்லினோம்.
ஆ ஆ சொல்லி இறங்கி பார்க்கலாமா நாங்கள்?
இதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறேன்டா ஒரு வழி வேணும், நான் தான் வர வேணும். பார்க்க போகிறீங்களா?
ஓ பார்க்கலாம்.
இல்லைங்க, நான்
ஹாய்.
இந்த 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 இடம் தம்பி முதல் நல்ல காடுகள் இல்லாமல் இருந்தது.
ஆ
அப்போ அந்த கலாச்சார அமைச்சுக்குள்ளே வந்த இடம் தான் இந்த இடம்.
ஓகே.
அப்போ அவர் காசு செலவழித்து இந்த இதெல்லாம் துப்புரவாக்கி விட்டது. இப்போ பிறகு காசு ஃபண்ட் இல்லாமலுக்கு காடாக போயிட்டது.
காலா ஓகே.
ஓ பாருங்க, இந்த மண் தம்பி நல்ல மண். இந்த இதுக்குள்ளே ஆட்கள் நிற்கிறாங்க கூட ஆட்களா?
ஆ ரெண்டு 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 நான் எங்கடி ஆகலாம்.
ஆ ஆ இதால போயிருக்கிறேன் என்ன?
ஓ இதால் பார்த்து இடம் பார்த்து போயிட்டோம்.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கு வரலாறு தெரிஞ்ச ஆள் தேவை தானே. அதான் சுற்றி முந்தி பார்த்தா போகலாமோ தெரியாது பிறகு.
அப்போ இந்த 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 பாதைகளெல்லாம் நான் தான் ஏற்படுத்தினது, இந்த மாடுகள் பிடிக்கிறதுக்கு வரக்காண்டி.
ஆ right right.
தம்பி இது நாங்கள் முதல் பார்க்க சரியான இப்போ மழை பெய்ந்து நீர்வீழ்ச்சியால் கரைஞ்சி போய் இப்படி இதாக போயிட்டு வழிய 35 அடி தாழ்வு இருந்தது இந்த கிடங்குகள் இதெல்லாம்.
ஆ ஆ
ஓ, 35 அடி தாழ்வு இருந்தது. இதுக்குள்ளே இதில் ஒரு கிணறும் இருந்தது. இதுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது, செங்கல்லால் கட்டப்பட்ட கிணறு.
ஆ
அது அதை சொல்லினா அது அந்த நாளில் இப்படி கட்டப்பட்டது. உள்ளுக்கு அதுக்கு பிறகு மண் மூடி விட்டது இந்த இடத்தேர்ந்து.
ஓகே.
தம்பி இதில்
இதுல என்ன 35 அடி கிணறு இருந்ததா?
கிணறு இருந்ததோ?
35 அடியில் எத்தனை அடி என்ன?
ஓ ஓ ஓ. அப்போ நான் சின்ன பிள்ளை வரைக்கும் தண்ணியும் இருந்தது.
ஓ, கக்கோட்லாம் இருக்கு பார்த்தேன்.
தண்ணியும் இருந்தது
அப்போ அந்த காலத்தில் ஒரு
தம்பி. அந்த காலத்திலேயே எனக்கு இப்போ 76 வயது, நான் 48ஆம் ஆண்டு பிறந்தாள். என்னுடைய தந்தையார் கூலி வேலை செய்யக்குள்ளே இதெல்லாம் செய்தது வெள்ளைக்காரன் கொண்டு வந்து.
அது சரி, அந்த நேரம் ஒரு வேம்புக்குள்ள ஒரு குடைஞ்சு போட்டு ஒரு சாமி அதுங்க.
ஓ, அதையே அங்கே அது வேம்புக்குள்ளே அவர் குடையில இந்த என்ன பெருக்க மரம், பெருக்க மரத்துக்குள்ளே பெருக்க மரம் தம்பி, அது பெரிய
ஓ, உங்களோட வயது அவருக்கு இருக்கா?
பெருக்கமான பொந்து பொந்து பெருசாக தான் இருக்குமா?
பொந்து இருந்தது.
ஓகே ஓகே ஓகே.
அவர் பொந்து நாங்களும் பள்ளிக்கூடம் போய் போய் அவர் பார்க்குறது
எனக்கும் கூட வயது, எனக்கும் கூட வயது.
பயத்தில் இத்தாலண்டு பார்க்குறது. அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், எங்களுக்கு பயம்.
ஓ, ஒன்று ஆள் நான் பார்த்தேன், நான் ஆளே நான் பார்த்தேன், நான் ஆளே
அவர் ஒரு
ம்
அப்படி இருந்தது.
ஐயா, நான் ஆளை பார்த்தேன், நான் ஆளை கண்டேன்.
ஆ நீங்கள் நானும் பார்த்தேன். ஆ அப்போ தம்பிக்கு நான் சொல்லி போடு தம்பி.
ஓ
அப்போ இதை பிறகு வெள்ளைக்காரன் வந்து தோண்டி கிண்டி எல்லாம் செய்கிற காலத்தில் பண்ணிட்டு இருந்தது, காசு கொடுத்தது. இப்போ அதுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் மாறி மாறி வந்து ஆக்களை விட்டு எல்லாம் தோண்டினது. என்னுடைய தம்பியாரும் இதில் தான் வேலை செய்து பெஞ்சராகவும் போயிட்டான். இந்த கிடங்குக்கு தான் அவன் எடுத்தது. 3 4 ரூபா நாள் கூலியில் எடுத்து பிறகு அவனை பெர்மனண்ட் ஆக்கி பெஞ்சராகவும் போயிட்டான்.
மூன்று.
அப்போ இதுக்குள்ளே அந்த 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 சிவலிங்கம் நான் சொன்னேன் முதல்ல சிவலிங்கம் இருந்த இதுக்குள்ளே தான் வேறு மற்றதெல்லாம் வார்த்தை உருவங்களாக அங்கே இருக்குது.
ஓ, பின்ன சரிங்க. ஆ ஆமாம்.
அந்த சிவலிங்கம் ராவணன்ற மனைவி மண்டோதரியாலையும் ராஜராஜ சோழன்ற மகன் ராஜேந்திர சோழனாலையும் வழிபட்டது தான் இந்த வரலாறு இந்த சுவாமி வெளிவீதி கோபுர கட்டியங்களிலேயே கூறப்பட்டது. அதுதான். அப்போ இதில் நம்பக்கூடிய என்னென்னா, நான் பார்த்த மட்டும் இதுக்குள்ளே அப்போ நாங்கள் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு வரைக்குள்ளே சொன்னால் ஒரு ஆள் செத்து கிடக்கிறான்னு சொல்லி நாங்கள் வர ஒரு ஆள் இப்படி இந்த கால் இப்படி போட்ட மாதிரி எலும்பு கூட தான் இப்படி இப்படி காலுக்கு மேலே இப்படி கால் போட்டு ஒரு எலும்பு கூட வந்து எல்லோரும் வந்து பார்த்துருந்தாங்க.
அப்படி என்ன? ம்
அது அந்த ஆளில் இறந்த ஒரு ஆளோட உருவம் எலும்புகள் உக்கி போகாமல் அப்படியே இருந்தது. அது இத்தனை வருடங்கள் தெரியாது. இதுக்குள்ளே இருந்தது. நான் ஒரு 5 வயதில் 6 வயதில் கண்டுக்கிறேன்.
ரைட்டு.
அப்போ தான் வந்து பார்த்தா ஒரு கிணறு, வட்ட கிணறு அல்ல, சதுரமான ஒரு கிணறு இதுக்குள்ளே இருந்தது.
ஓகே.
அதுக்குள்ளே இவங்க சிங்கள பொடியெல்லாம் வாளி விட்டு தண்ணியெல்லாம் அள்ளி எனக்கு காட்டினோம். அப்போ அவங்க பெரியாக்கள், நான் 5 வயதுனா அவங்க அப்போ இதுக்குள்ளே இருந்தது, இதுக்குள்ளே இருந்தது.
ஆ
இப்போ காலத்தால் நம்பி இதை பராமரிப்பு இல்லாமல் இது கவனிப்பாரட்டு கிடக்கு.
ம்
இந்த கோயிலுக்கு உண்டான பூமி, இந்த பூமி இது அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கின்றது. இப்போ அது அவங்களும் இப்போ ஒன்றும் செலவழி செய்கிற இல்லை. கோயிலாக்கள் இதை முயற்சி செய்து எடுக்கிறாங்க. சரியான செலவு என்னமோனும் இல்லை.
ஆ ஆ சரி.
ஆக்கள் வைக்கணும், வாட்சர் வைக்கணும், கணக்கு வேலை இருக்க விட்டுட்டாங்க. இதுதான் புராதான நாங்கள் புறக்க முன்னே இருந்த திருக்கேத்து பெருமான கோயில்.
இந்த
அதுக்கு பிறகு
சரிங்க சார், சரி.
இதெல்லாம் அந்த கோயிலில் இருந்ததா?
இருந்தா அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் என்னுடைய வயதுண்டாயா இந்த நீங்கள் மண் மாறி பெய்து இங்கே எல்லாம் மூடுபட்டது அல்லது அரசாங்கம் என்னவோ செய்து நடந்திருக்குன்னு செய்து இல்லாட்டி போனால் இவ்வளோ உள்ள கிணறு வேறு, இவ்வளோ மண் பார்த்தீங்களா நீங்கள் இந்த
அந்த சினையன் சதுர கிணறுடைய அந்த கோயிலுக்குள்ள கிணறு சதுரமா இல்லை வாட்டுறேன்.
அது தண்ணி மழை காலத்தில் தண்ணி அடிச்சு வந்து தண்ணி இருக்கும்.
mannar இதுக்குள்ள இதுக்குள்ளார ஓ இதால் வரைக்குள்ள ஐயா நீங்கள் பார்த்தீங்களா சரியான உயரமாக இல்லை இருக்குது திருக்கேதீச்சரம் மட்டும்.
ஓ ஓ
இப்படி அங்கே mannar பக்கம் போகல, அப்படி பதிவெல்லாம் போகுது.
பள்ளம்.
அது எந்த சுனாமி வந்தாலும் இங்கே தண்ணி வர இல்லை. 64ஆம் ஆண்டு பெரிய வெள்ளம் வந்து எல்லா ஜனமும் இங்கே வந்தது. கட்டுக்கரை விட மட்டும் இங்கே வந்துருந்தது. என்ன உயரமான இடம். mannar பட்டினத்தை விட இது எத்தனை அடி உயரம் கூட. ஆனால் ஒரு சொட்டு தண்ணி நிற்காத தம்பி. இதில் அடாத மழை ஒரு வருஷம் முழுக்க மழை பெய்தாலும் தண்ணி நிற்கிறது இல்லை. இப்போ நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி கிடங்கு வெட்டினா அதில் நிற்கும் தான் தண்ணி. ஒரு 2 நாளைக்கு தான் நிற்கும். இதில் ஒரு நாள் நிற்காது. பாருங்கள், இத்தனை மழைக்கு நீ இல்லை தண்ணி. நாங்கள் இந்த கிடங்கு 35 தாழ்வாக நிற்கிறோம். தண்ணி எல்லாம் இஞ்சி இங்கே ஊறுறது நிற்கிறதெல்லாம் இல்லை.
அப்போ அந்த பொந்தங்கன்னு சொல்றீங்க.
அந்த பொந்தையா அதெல்லாம் இப்போ எல்லாம் காடெல்லாம் வெட்டிக்கிட்டு எல்லாம் ஆட்களுக்கு குடியேற்ற திட்டமாக கொடுத்துட்டாங்க.
ஓ கொடுத்துருவாங்க. அது எந்த இடம்?
அது அந்த சிவபுரம்ன்ற ஒரு இடம் இருக்குது.
இங்கே ஃபோனை கட் பண்ணுவீங்களா?
சிவபுரம் நம்பர் 2, ரெண்டாவது சிவபுரம்னு ஒரு ஊர் மனை உண்டாக்கியிருக்காங்க.
ஆ
அதில் தான் இருந்தது. அந்த இடமெல்லாம் நீங்கள் பாப்பா, அந்த பெருக்கு மரம் அந்த சாமி இருந்ததெல்லாம் இல்லையே.
இல்லை, இப்போ
இப்போ நவீன காலம் தானே எல்லாத்தையும்.
அது அந்த மரம் நிற்காது. ஏன்டா அதுக்கு அதுதான் மரங்களும் அதுதானே அது பொந்து மாதிரி வந்தது.
அந்த மரம் நீங்கள் அது அழிகிற மரம் தானே. அது ஒரு 1000 வருஷமான வயது உள்ள மரம் தானே. அந்த என்ன
அதுக்கு அவர் இருந்து மழை எல்லாத்துக்கும் அதுக்கான அவர் இருந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாம்.
அதுக்கு சமைச்சு சாப்பிடுங்க. எனக்கும் தெரியும், நாங்களும் போய் பார்க்க. அப்போ சின்ன வயசு நாங்களும் பள்ளிக்கூடத்தால் வந்து போகணும். இதை பற்றி சொல்கிறது தம்பி, நீங்கள் இந்த அவங்க புத்தகங்களில் எழுதியிருப்பாங்க என்ன வரலாறுன்னு சொல்லி நான் எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன் என்ன அவ்வளோதான்.
ஓ, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருவாங்க, தெரிஞ்சு வச்சுருவோம்.
ஓ அப்போ நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை சைவ பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள இது வாரது இந்த கிடங்க பார்த்தோம். அப்போ இதில் சிங்கள பொடியங்கள்லாம் கணக்கு வேலை செய்தவங்க 100 பேர் கிட்ட 100 பேர் 100 பேர் வேலை செய்வாங்க. இப்போ பின்னுக்கு இப்போ அதில் எங்களோட தம்பியாக்கள் ஒரு 10-15 தமிழ் பொடியங்களும்
100 பேரும் என்ன வேலை செய்தது?
என்ன இதை இன்னும் 20 ஆராய்ச்சி செய்தவ இந்த மண்ணள்ளி கொண்டு போய் இந்த தண்ணியில் கழுவி ஆறுற காலத்தில் இது நடந்தது, எந்த காலத்தில் நடந்ததுன்னு இந்த ஆதாரம் எடுக்கிறாங்க. இந்த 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 கோயில் உண்டாயின இடம் இது எப்படி இருக்குது, இந்த ஓட்டு இந்த கல்லுகளை மண்ணுகளை பொறுக்கி கொண்டு கழுவி கொழும்புக்கு அனுப்பி அதை ஆராய்ச்சி செய்கிறதுக்கு தான் அவங்கள அந்த 100 பேர் அவங்க வந்து இது வழியே எல்லாம் கொண்டு போய் வில்லூரில் போட்டு அப்போ 4 ரூபா 5 ரூபா சம்பளம் தான் நம்பி ஆக்களுக்கு.
இதுக்குள்ள பியர் டின் இருக்குன்னா பிறகு குப்பை கொட்டினோமா?
ஓ இப்போ எல்லோரும் நம்பி இப்போ நீங்கள் என்ன இப்போ எல்லோரும் பியர் குடிக்கிறானே.
இல்லை, குப்பை கொட்டினோமா இல்லை இஞ்சியாவை தான் குடிக்கணுமா?
குப்பையில் கொட்டிங்க.
இதில் வந்து தம்பி இப்படி உங்களை மாதிரி வாலிபர்கள் வந்து இருந்து கொண்டு குடிக்கிறது. இப்போ நான் வந்து கேட்டால் என்ன தம்பி இப்படி செய்றீங்கன்னு, ஐயா உங்களோட வேலையை பார்த்துன்னு போங்கன்னா நான் போகணியானே. என்ன ஏதோ அப்படியான நிலைமையாக போச்சு, எல்லோரும் குடிக்கிறாங்கன்னு சொன்னால்.
அப்படி ஆய்வு செய்து கொண்டு இருக்கே. அப்போ கோயில் இருந்துட்டு ஆய்வு செய்து இருக்கான் சிவலிங்கம் கிடைக்குதோ இங்கே?
ஓ அதையா அது 48க்கு முதல், நான் பிறந்த 48ஆம் ஆண்டுக்கு முதல் சிவலிங்கத்தை இங்கே தான் இருந்து எடுத்தவே.
ஓ ஓ
அந்த பின்னுக்கு நீங்கள் போனால் இருக்கும் அந்த சிவலிங்கம் போய் பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ
அதில் ஒரு ஒரு தோண்டை கூட ஒரு ஏதோ ஒரு அடையாளம் அப்படி அதுதான் வெளி சிவலிங்கமாக வச்சு இந்த ஆட்கள் எல்லாம் போய் அதை தொட்டுக்கிட்டு கும்பிடலாம். நாங்கள் மூலஸ்தானத்திலே தான் அது வெளியெல்லாம் இருக்குது. அதுதான் சோழர் காலத்து சிவலிங்கம், சோழரால் வச்சு வழிபட்ட சிவலிங்கம். இதெல்லாம் கோயில் இருந்தது. அந்த சிவலிங்கத்தை தான் இப்போ அங்கே வச்சுருக்கேன். அந்த இது மூலஸ்தான சிவலிங்கம் இல்லை, வெளியில் அந்த எல்லாரும் வர பின்னுக்கு ஒன்று இருக்குது பெரிய சிவலிங்கம்.
ஓ, பின்ன மூலஸ்தானத்துக்கு நேராக பின்ன கொண்டிருக்கோம்.
அதுதான் நீங்கள் போனாலும் தண்ணி ஊற்றலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம். இதில் வேறு
இதில் இடிக்கப்பட்ட வீடு மேலே இருக்காது என்ன சாமான்?
ஐயா தம்பி இதில் முன்னுக்கு எங்கட காலத்துக்கு முதல் தம்பி இன்றிருப்பது ஒன்றில் நாளை யார் யாருக்குன்ற மாதிரி இதில் எல்லாம் முன்ன வேறு ஆட்கள் இருந்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் சட்டிவானம் செய்கிற குடும்பங்கள் கனமான ஒரு 1000 வருடங்களுக்கு 500 வருடங்களுக்கு இருந்தாங்களோ தெரியல. ஒரே மண்பாண்டங்களாக இருக்குது. சட்டிகள், கூசாக்கள், அதுகள் இதெல்லாம் செய்த
அந்த காலம் அதானே பாவனை.
நாங்கள் ஒரு வாழை வைப்போம்னு ஒரு கிடங்கு வெட்டினா அதில் சட்டி பானை வரும். சட்டி, கூசாக்கள், ஜொக்குகள், புடி ஜொக்குகள் மண்ணால் உண்டு. அது அரைவாசி உடைஞ்சி அப்படி தான் வரும். அப்படி அதைத்தான் இந்த திணைக்களம் சொன்னது. இந்த காணியெல்லாம் தங்களுக்கு வேணும். இப்போ நாங்கள் வீடு கட்டிக்கிற இடமெல்லாம் முதலே எங்களோட தம்பி வேலை செய்யக்கூடிய அதை மறைச்சி வச்சுருந்தவங்க. அது அரசாங்கம் மறைச்சி வச்சிருந்தது, அது எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம். சுனாமியோட எல்லாம் மாறி போயிட்டு தானே. ஜிஏ விஸ்வலிங்கம் ஐயா வந்து இந்த மக்கள் திருக்கேத்து மக்களுக்கு இருக்கிற இடம் இல்லை, கோயில் கும்பாபிஷேகம் செய்தால் மக்கள் ஒன்றுமே சாமி தூக்கக்கூடாது. அப்போ இந்த காணியை அவர் சாமி பெரியவனோட காசு கட்சி பேசி எடுத்து வந்தார்.
இதை விட வேறு
லிங்கத்தை விட எடுத்த தம்பி அப்படி எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி
அந்த சோழர் கால நந்தி இது வந்து இதுக்கான அடுத்த வயலையோ
நந்தி எடுத்ததை பற்றி நான் சிவலிங்கத்தை அந்த அந்த நந்தி இருக்காமா?
அதை சொல்லி நான் அதில் எழுதியிருக்கேன். சோழர் நந்தின்றது. ஓ, முன்னுக்கு அந்த கோயிலுக்கு முன்னால் இருக்கிற நந்தி இருக்கு இல்லை?
அந்த அந்த பெரிய நந்தி என்ன?
ஓ ஓ
ரைட் ரைட் ரைட், அதுவும் இருக்கும். எனக்கு சிலர்கள் சரியாக நினைப்பில் இல்லை தம்பி. இந்த சோழர் கால சிவலிங்கம் தான் எனக்கு நினைப்பில் இருக்குது.
சிவலிங்கம் நந்தியும் எடுத்தது.
நந்தியும் அந்த இந்த நந்தி எனக்கு தெரிய இந்த செய்வித்த நந்தி அல்ல, இங்கே செய்விச்சதோ இப்போ அந்த
அது அகழ்வுலாம் கிடைச்சது.
அகல கிடைச்சான்.
அகழ்வில் கிடைச்சது.
அந்த சிவலிங்கமும் நந்தியும் அகல்ல கிடைச்சான் சொல்லிடணும்.
முன்னுக்கு இருக்கிறதா?
முன்னுக்குள்ள நந்தி என்ன பெரிய நந்தி.
ஓ
அது எனக்கு நம்பியும் ஞாபகமும் அப்படி இல்லை தானே. சில வேளை நீங்களும் இன்னும் என்ன விட வேறு ஆட்களை கண்டுங்களா இதுகளை பற்றி ஆராயுங்கோ.
இந்த கருங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டதோ?
இந்த தம்பி இது எனக்கு தெரியும். நான் சொன்ன 5 வயதில் வரைக்கும் அந்த நாள்லேருந்து இருக்குது. இந்த 76 வருஷமாக நான் பார்க்குறேன் இதை. இந்த கல் இப்படியே இருக்குது. இது தம்பி நாங்கள் வாரதானே விளையாட இந்த கல் இன்னும் பாருங்கள்.
ஆ ஆ
நான் சின்ன 5 வயதில் வந்து இந்த கல்லுக்கு மேலே ஏறி விளையாடணும்னா 76 வயதில் இந்த கல் இப்படியே கிடக்கு. ஒரு தரம் அகற்றையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ரைட் ரைட். இங்கே இருக்க அந்த இடிபாடுகள் மாதிரி கிடக்கிறதெல்லாம் என்ன சாமி?
இந்த இடிபாடுகள்னா தம்பி இப்படி சவனான நிலம்தான், மழையில் தண்ணி கரைஞ்சி வந்தது தான் இது.
ஐயா, உங்களை மேலே வயதாயிட்டு உங்களுக்கு என்னத்தை நீங்கள் தான் இந்த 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 தொல்பொருள் இந்த இடம் உங்களுக்கு என்ன ஆசையாக இருக்குது? போய் பார்க்க இந்த இடத்த பார்க்க என்ன ஆர்வம், என்ன செய்யணுமாய் கிடக்கு?
எனக்கு இந்த இதே இந்த கோயில் முன்னைய கோயில் இருந்த இடம் தான் தம்பி. இதை புனருத்தானம் செய்து இதை ஒரு ஒரு மரியாதைக்குரிய இடமாக ஆக்க வேணும். இதை புனித இடமாக ஆக்க வேணும்.
புனித இடமாக்கணும்.
அதை செய்ய வேணும். வந்தால் 4 பேர் வந்து பார்க்க இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வர தேவையில்லை. அவரே வந்து அதில் போட்டு போட்டால் இல்லை.
பார்க்கலாம்.
சரி சரியா, நன்றி.
ஓ ஓமாம்மா ஓமாம்மா போய்ட்டு.
வா. முள்ளு
உயரமான இடம் என்ன
ஓ பார்த்தீங்களா உயரத்தை தம்பி?
முள்ளு கவனமா.
இந்த உயரம் எப்படி வந்தேன்னு எனக்கே தெரியல தம்பி. இப்போ இதை சொல்கிறாங்க தம்பி, அந்த நாளில் இந்த கடற்கோள் வந்ததை நான் கேள்விப்பட்டிருந்தேன் தம்பி. இப்போ கடற்கோள் வந்து நம்மளோட இப்போ இப்போ சாமி வந்தது அது மாதிரி ஏதோ மண்ணால் மண் கொட்டினதுன்னு சொல்கிறாங்க தம்பி.
முந்தி வந்து முந்தியா
அதில் தான் இந்த எல்லாம் மூடினது, கோயிலெல்லாம் மூடப்பட்டது, அப்படி அழிஞ்சு போனதுன்னு சொல்லி வரலாறு.
இந்த இடத்துல
நீங்களும் இப்போ வரலாற்று தான். அப்போ அதுதான் இந்த இடம் மட்டும் உயரமாக அதுதான் எனக்கே தெரியலையா.
இவ்வளோ மேடா, இவ்வளோ மட்டுமே மேடா இருக்கு.
பாருங்கள், நீங்கள் இப்போ கொஞ்சம் காரில் போகல பாருங்கள், மற்ற இடமெல்லாம் பதிவு, இந்த இடம் மட்டும் உயரமாக இருக்கும்.
இந்த.